வல்ல எம்பெருமான் கருப்பசாமியினுடைய அருள் கருணை பெருமையை நோக்கி இந்த புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் இந்த பௌர்ணமி தினத்திலே சிறப்பான வழிபாடுகளும் தெய்வ சிந்தனைகளோடும் அருள்நிறை காட்சிகள் வாக்குகள் நடந்து கொண்டிருக்கும் என்ற நல்ல உணர்வுகளோடு நமது கோவில் சொந்தமான யூடியூப் சேனலை பார்த்து உலகமெல்லாம் பார்த்திருக்கின்ற பக்தர்கள் தன்னுடைய எண்ணங்களும் நினைவுகளும் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பவர்களுடைய உள்ளங்களுக்கும் எல்லா புனிதமான ஆன்மாக்களுக்கும் உடைய திருவருள் கிடைத்து உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி நீங்கள் எல்லோரும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக தவம் கொள்கிறேன் வாழ்க வணக்கம் மனிதன் மனிதனை மூன்று விதமாக பிரித்தார்கள் முதல் மனிதன் இடைமனிதன் மனிதன் கடை மனிதன் அன்னம் பூவே இல்லி ஆடு எருமை அன்னர் தலையிடை கடை மாணாக்கன் என்று நன்னூரிலே பவனந்தி முனிவர் அவர்கள் சொன்னார் அன்னம் எப்படி பாலையும் தண்ணீரையும் கலந்திருந்தாலும் பாலை பருகி தண்ணீரை நீக்குவது முதல் தரமாகவும் மண்ணோடு கிளியே மண்ணை பிடிச்சு வச்சா அது பிடிச்சி வச்ச உருவத்துக்கு தான் இருக்கும் தனக்குன்னு தனி உருவம் கிடையாது கிளி புனிதமான ஒரு பறவையாக இருந்தாலும் நம்ம சொன்னது தான் சொன்னோம் அதை ஒன்றும் சொல்லாது அதனால் அது வந்து இடைப்பட்ட பிறவி இரண்டாம் தரத்தை சார்ந்தது ஆடு ஆடு மேய செலுகிற இடத்தில் ஒரே தலையில் அது வயிற்றுக்கு போதுமான இலைகள் நிறைய இருக்கும் ஆனால் அந்த ஒரு செடியிலே மேய்ந்து தன்னுடைய வயிற்றை அது நினைத்து கொள்ளாது பல செடிகளில் போய் சாப்பிட்டு தான் அது வயிறு நிறையும் ஆகையினால் அது இடைப்பட்ட பிறவி எருமை தண்ணீருக்கு வந்து தாகத்தோடு வந்துடும் ஆனால் தாகத்தோடு வந்தாலும் தண்ணீரை கொண்டோடனே உள்ளே விழுந்து கலக்கி கரங்களோடு குடிக்கும் அதான் எருமை நெய் அரி நெய்யப் விட்டுரும் வண்டியை மண்டியப்புறம் பிடிச்சிக்கிடும் உண்மை தானே இதை மாதிரி டென்ஷனான சப்ஜெக்ட்கள் விஷயங்களை அப்புறம் சில மனிதன் எடுத்துக்கிடுவான் புனிதமான விஷயத்தை எடுத்துக்கிட மாட்டான் ஆகினால் இந்த முப்பெரும் பிரிவுகளை வைத்து மனிதனை வந்து மூன்று வகையாக நமது முன்னோர்கள் மரபுகளை வைத்து பிரித்தார்கள் ஆனால் எப்பொழுதுமே முதல் தரமாக வாழ்வதற்காக தான் மனித பிரிவு இந்த பூரோகத்தில் எடுத்திருக்கோங்கிறது தான் உண்மை அறிய அவனுக்குடைய அறியாமையிலையும் ஆவேசத்திலும் ஆசையிலும் அகப்பட்டு அவன் கடை வாழ்ந்து கொண்டு பலவீர்களும் எடை மனிதனாக குறிப்பிட்டவர்களும் முதல் மனிதனாக ஒன்று இரண்டு என்று சில எண்ணத்தகுந்தவர்களுமாக இந்த பூரகத்திலே காட்சி கொண்டிருக்கிறார்கள் இந்த தத்துவங்களெல்லாம் கிருதயுகம் திரேதாயுகம் துவாரயுகம் போன்ற காலங்களிலே தான் நிலைத்தது இந்த கலியுகத்தில் வந்து நிலைக்காது ஏன் நிலைக்காது அப்படின்னு சொன்னால் இன்று வாழ வேண்டும் என்ற ஒரு பேராசையில் தர்மமா அதர்மமா என்று சிந்திக்கிறதுக்கு நேரம் கிடைக்கல இன்னைக்கு தன்னுடைய விஷயம் சரியானா போதும் அதுக்கு யாரை பற்றி நமக்கு என்ன கவலை என்ற உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற இந்த தத்துவம்லாம் வெறும் கதை வெறும் கருத்து இதை வாழ தகுந்ததுக்கு அல்ல என்ற ஒரு எண்ணத்தில் எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள் என்று சில சமயத்தில் நாம் சிந்திக்க தோன்றுகிறது சில வேளைகளில் சிந்திக்க தோன்றுகிறது ஆனால் அந்த சிந்திப்பு சரதானான்னு யோசித்தால் அது உண்மையிலேயே நடைமுறையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு இன்னொருத்தருடைய மனத்தை பற்றி கவலைப்படாமல் இன்னொருத்தருடைய உடமைகளை போய் சுரண்டி எடுக்கிறது இன்னொருத்தருடைய மனதை புரியாமல் அவனுடைய பணத்தை அபகரிப்பது இப்படி போட்ட பல்வேறு விஷயங்கள் நிறைய அதர்மங்களாக நம்ம பூலோகத்தில் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது எத்தனையோ அவதார புருஷர்கள் புத்தர்களும் புத்தரும் தான் இயேசுவும் தான் காந்தியும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி தான் வச்சாங்க எல்லாம் படித்தவங்களும் இருக்கிறாங்க படிக்காமல் கைவிட்டவங்களும் இருக்கிறாங்க இதையெல்லாம் பார்த்து தான் உலகத்தில் நம்ம வந்து இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் மனிதன் ஒரு நண்பன் போய் ஒரு குருவிட்ட கேட்டான் சுவாமி நாங்கள் ஐந்து பேர் அண்ணன் தம்பி ஆனால் எங்கள் அண்ணனுடைய குணம் ஒரு மாதிரி இருக்குது என்னுடைய குணம் ஒரு மாதிரி இருக்குது எனக்கு கீழ குணம் ஒரு மாதிரி இருக்க இந்த மாற்றங்களுக்கெல்லாம் என்ன காரணம் சாமி ஆனால் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குற டிஎன்ஏ ஒரே மாதிரி தான் இருக்குது ஜீன்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது ஆனால் கேரக்டர் மட்டும் வித்தியாசமாக இருக்குது சாமி என்ன காரணம்னு ஒருத்தன் கேட்டான் கேட்க வேண்டிய கேள்வி தானப்பா அந்த கேள்விக்கு ஞானி என்ன பதில் சொன்னார் அப்படின்னா ரொம்ப அறிவுபூர்வமாக சொன்னார் மகனே அதோ அந்த கிடக்கிறத அந்த மாலை இங்கே எடுத்து கொண்டு அப்படின்னு சொன்னார் அவன் கேட்ட கேள்வி வேற இவர் சொன்ன பதில் வேற இவர் அந்த மாலை எடுத்து வாப்பா அப்படின்னார் அந்த மாலை எடுத்து வந்து மெல்ல எடுத்து வந்து கையில் கொடுத்தான் உடனே அவர் குரு சொன்னார் நான் ஒரு கேள்வி கேட்குறேன் இவர் மாலை எடுத்துகிட்டு வர சொல்லுதார நம்ம விஷயத்தை கொஞ்சம் கூட பொறுப்பாக எடுத்துக்கிடலையே அப்படிங்கிற சிந்தனையோடு ஏன்மேலே எரிச்சல் பட்டு தானடா இந்த மாலையை கொண்டு வந்து கொடுத்த அப்புடின்னு அவர் கேட்டார் அவனுக்கு அப்படி நின்றுட்டான் நம்ம என்ன நினைச்சோமோ அதை அப்படி இவருக்கு தெரிஞ்சு போச்ச அப்படின்னு சாமி இதை எப்படி நீங்கள் தெரிந்தீர்கள்னு அர்த்த கேள்விங்க மகனே உன் எண்ணத்தில் ஓடுகிற சிந்தனை உன் சுவாசத்திலே ஓடுகிறது உன்னுடைய சுவாசம் நாசியில் மட்டும்தான் வருகிறது என்று நீ நினைக்கிறாய் உன்னுடைய அங்கத்தில் இருக்கின்ற அத்தனை மயிர்த்துளை போன்ற துவாரங்கள் வாயிலாகவும் நீ சுவாசித்துக் இருக்கிறாய் என்பதை நீ புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அந்த தத்துவத்தை தான் இந்த தவஞானி நீ அந்த மாலையை தொடுகிற பொழுதே உன் எண்ணங்கள் அதில் பதிவாகிவிட்டன இதுதான் விஷயம் இந்த மாலையை நீ தொடுகின்ற பொழுதே உன் எண்ணங்கள் அதிலே பதிவாகிவிட்டன அந்த பதிவுகள் என்னை தொட்டவுடனேயே நீ இதைத்தான் செய்தா இதைத்தான் நினைத்தாய் என்பதை நான் புரிந்து கொண்டேன் ஆகையினால் தான் நான் குருவாக இருக்கிறேன் நீ மாணவனாக இருக்கிறாய் சாமி நான் கேட்ட கேள்விக்கு விளக்கம் இன்னும் கிடைக்கலேனார் மகனே பொறுத்திருந்து பார் சொல்லுகிறேன் உன் தந்தையும் தாயும் இல்லற வாழ்விலே முதலில் சந்திக்கிற பொழுது என்ன மனநிலைகளோடு அந்த தந்தை சந்தித்தானோ அந்த சிந்தனை அவனுடைய முதல் அவனுடைய பிறப்பு ஆத்மாவில் பிறந்தவன் தான் உன்னுடைய முதல் அண்ணன் சில காலங்கள் அனுபவப்பட்டு மனப்பக்குவம் அடைந்து சில சிந்தனைகளை அறிவுபூர்வமாக இருக்கும் பொழுது நீ பிறந்தாய் ஆகையினால் உன்னுடைய சிந்தனை அதற்கு தகுந்தார் போல இருந்தது இப்படி ஒவ்வொரு சிந்தனை வளர்ச்சி அறிவு முதிர்ச்சி அனுபவம் இந்த நிலைகளிலே தாயும் தந்தையும் வேறுபட்டு வளர்கின்ற காலத்தில் பிறக்கின்ற பிள்ளைகளும் அந்தந்த சிந்தனைக்கு தகுந்தார் போலவே நடந்து கொண்டு இருக்கின்றன இதுதான் மனிதனுடைய நடைமுறையின் மாற்றம் நீ நினைக்கிற ஜீன் ஒன்றா இருக்கலாம் டிஎன்ஏ ஒன்னாக இருக்கலாம் மகனே ஆனால் மனோபாவனை இப்படித்தான் மாறிவிட்டதுன்னு சொன்னார் புரிகிறதா அப்படி என்றால் இந்த மனோபாவனையை ஒரு நிலையாக கொண்டு வருவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வியை அறிஞாக்க இப்போ நீங்கள் எல்லாம் மாலை போடுறீங்க பூவை போடுறீங்க இந்த பூவை போடுகிற பொழுதும் மாலையை போடுகிற பொழுதும் உங்கள் உள்ளத்தில் என்ன நினைவுகளை கர்ப்பசாமியிடம் செலுத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தனையும் சாமியுடைய அருள் உணர்வு என்ன ஆகிடுது பதிவாகிவிட்டது அப்படி என்றால் நீங்கள் மனித ரூபத்தில் பார்ப்பதும் கருப்பசாமியை தான் கருப்பசாமி இந்த ரூபத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீர்கள் உங்களுடைய பூரணமான சரணாகதியின் தத்துவம் நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் பதிவாக இருக்கிறது என்பதுதான் இந்த பக்தியின் அடிப்படையில் உண்மையானதாகும் சிந்திக்க வேண்டிய ஒரு செயல் இந்த மனம் இந்த மனம் மனம் இதை ஒருநிலைப்படுத்து ஒருநிலைப்படுத்து எப்படியா ஒருநிலைப்படுத்துறது ஒருநிலைப்படுத்தினால் ஆத்மாவை அறிந்து விடலாம் என்று சொல்லுகிறார்களே அது எப்படின்னு கேட்டால் நம்ம சாப்பிட்ற கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது கூல்ட்ரிங்க ஒரு டம்ளரில் ஊற்றுனா அப்படி முறையாக வந்துடும் அந்த கேஸ் எப்படி அந்த தண்ணீரிலே கலந்தது அது வந்து ஒரு வேதி மாற்றம் அது ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு வேதி மாற்றம் அந்த தண்ணீரில் கலந்துருச்சு அதை நம்ம ஒரு டம்ளரில் விட்டோன்னு அந்த கேஸ் பொங்கி வருது தானே எப்படி அந்த காற்று அந்த கேஸ் ஒரு வாயு அந்த திரவத்தில் ஒன்றரை கலந்து நமக்கு ட்ரிங்க்ஸாக இருந்துச்சோ அது மாதிரி நம்முடைய உடலிலே தோன்றியிருக்கிற இந்திரியம் என்னும் ஒரு சக்தியிலே ஒரு ஆத்மசக்தி கலந்திருக்கிறது ஒரு ஆத்மசக்தி கண்டிப்பாக கலந்திருக்கிறது இந்திரியம் மொத்தம் மூன்று எப்படி கன்மேந்திரியம் காமேந்திரியம் கண்மேந்திரியம் காமேந்திரியம் சேலேந்திரியம் இப்படி மூவகையில் இருக்கு இந்த வகையில் இருக்கிற பொழுது மிகவும் அற்புதமாக சொன்னோம்னா கண்களிலே பார்க்கின்ற ஆற்றலாகவும் பதிவாகிற சக்தியாகவும் இருப்பதற்கு பேர் கண்மேந்திரியம் இந்த ஐம்புலன்களிலும் அந்த இந்திரிய சக்தி உள்ள ஊடுருவிய ஒரு ஆற்றலாக இருந்துகிட்டு இருக்கு ஆற்றலாக இருந்துகிட்டு இருக்கு கர்மேந்திரியம் கட்புலன்களுக்கு அப்பாற்பட்டு நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த கர்மேந்திரியம் எப்படி நாம் உருவாக்கப்படாமலே நம்முடைய ஜீவசக்தியாக இந்திரியங்களிலே அந்த இயக்கங்கள் பதிவாகி இருக்கிறது நம்ம பிறப்பு பிறக்கும் பொழுது அது பதிவாயிடுது அப்போ அதுக்கு பேர் கர்மம் கர்மாக்கள் அதுக்கு பேர் கர்மேந்திரியம் கற்புலனேந்திரியத்தை பற்றி சொல்லிட்டோம் காமேந்திரியம் இச்சைக்கு உட்பட்ட இந்திரியம் இப்படி மூவ இந்திரியங்கள் இதை தான் இந்திரிய சக்திகளுக்கு அப்பாற்பட்டு நிற்பதுதான் ஆத்மா என்று நமது மகான்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த சக்திகளை ஒருங்கிணைத்து கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலைகள் எப்படி தோன்றும் என்பதை பற்றி கேட்டோம்னா அங்கே தான் பிராணயாமம் வேலை செய்யணும் இந்த பிராணயாமத்தை பற்றி நம்ம பேசுகிற பொழுது இரண்டு எழுத்துக்கள் அதில் தோன்றும் சோன்னு ஒன்று தோன்றும் இன்னொன்று ஹம் அப்படின்னு தோன்றும் அது ஹம்மும் இல்லை சோவும் இல்லை ஏன்னால் சோ என்பது வடமொழி வடமொழி தான் எழுத்து வடிவத்தில் வந்ததா ஒலி வடிவம் எழுத்தாக மாறியதா என்பதை உணர்வதற்கு இலக்கணங்கள் பல ஒலிதான் முதலில் தோன்றியது அதனுடைய வடிவத்தை நாம் வந்து நாடகத்தமிழ் நம்ம இயக்கத்தின் வாயிலாகத்தான் அதை எழுத்தாக மாற்றினோம் ஏம்னா ஆ என்று சொல்லிக்கிட்டு ஓ என்ற ஒலியை எழுப்ப முடியுமா முடியாது நீங்கள் உணர்ந்து பாருங்கள் ஓ அப்படின்னு சொல்கிறத ஆ என்று வாயை திறந்துக்கிட்டு ஓ என்ற ஒலியை எழுப்ப முடியாது முடியுமா யாருக்காது முடியாது அப்போ இந்த ஓ என்ற ஒரு ஒலியை எந்த வடிவத்தில் இருந்தார்கள் வட்ட வடிவத்தில் வாயை வைத்து சொன்னோம் ஓ அப்படி சொன்னோம் அப்போ அதுக்கு ஒரு எழுத்தை உருவாக்கணும் அதுதான் ஓ ஆ ரெண்டு இதழ்களும் ஒன்றா போதும் இம்னு வந்துடும் ரெண்டாந்திரம் ஆ திறங்க ஆ ஆ அப்படின்னு வந்துடும் ஆக இந்த ஒலிகளின் மூலமாகத்தான் இந்த எழுத்துக்கள் தோன்றியது என்பதை நமது தொல்காப்பியர் மிக அற்புதமாக நமக்கு விளக்கப்படுத்துகிறார் இந்த நிலைகளை எல்லாம் நம்ம வந்து பார்க்கிற பொழுது இந்த ஒலிகள் இதை ஏன் சொல்கிற அப்படின்னு சொன்னால் நம்முடைய சுவாச அலையில் நாம் சுவாசிக்கிற வாசியில் என்ற ஓசை சுவாசத்தின் நாதத்திலே கலந்திருக்கிறது இதை நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பார்த்திங்கன்னா அந்த ஓசையை கண்டுபிடிக்க முடியும் அடுத்து இன்னொரு இதே சுவாதத்தை உள்ளே இழுக்கும் பொழுது அந்த இம் என்னும் ஒலி அதிலே கலந்து இருக்கிறது இதற்கு முதல் தன்மையாக ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து முதல்ல ரொம்ப அற்புதமாக ஓ ஆனால் அதில் வந்து சேர்ந்தது இஸ்ஸுன்னு ஒரு சப்தம் சேர்த்து வருது ஆனால் ரெண்டையும் சேர்த்து சோ அப்படின்னு சொல்லிட்டான் முதல்ல தொடங்கும்பொழுது ஹ அப்படின்னு தொடங்குது ஆ அப்படின்னு தொடங்குது அதான் அம் அப்புடின்னு சேர்த்தான் அதான் சோ ஹம் பிராணயாமத்தில் சோகம் என்பது வந்து பிராண தத்துவம் இந்த இரண்டு ஒலியவும் நம்ம வந்து முதல்ல வந்து கவனிக்கணும்னா எங்கே கவனிக்கணும்னா நம்ம வந்து மூச்சு விடுகிற பொழுது அந்த ஒலி வருகிறதா என்பதை கவனிக்கணும் இங்கே தான் விஷயம் இருக்குது இந்த ஒலி வருகிறதா என்று நாம் கவனிக்கிற பொழுது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும் என்ன நடக்கும் ஒலி சப்தமாகிய காற்றை சுவாசிப்பதற்கு பயன்பட்டது மூக்கு ஒரே நோக்கத்தில் மூச்சை விட்டுரும் அது மூச்சை விடுகிற பொழுது என்ன நடக்கிறது என்று பார்வை உள்ளே அடங்கிரும் இந்த சப்தம் வருகிறதா என்று உன்னிப்பாக கவனிக்கிற பொழுது நம்முடைய செவியினுடைய தன்மை புறாவும் அந்த மூச்சுக்குள்ளே பெயிரும் உண்மையா இல்லையா அந்த கவனமெல்லாம் அந்த மூச்சுக்குள்ளே பெயிரும் அப்போ கண் பார்வை மேனிக்குள் அடங்கியதில் ஒரு ஒடுக்கம் மூச்சை சுவாதிக்கும் பொழுது மூக்கினுடைய செயல் ஒரு ஒடுக்கம் நம்முடைய சப்தத்தை செவி ஒரு ஒடுக்கம் வாயு பேசாமலே அடங்கிடும் ஏன்னா மூக்கால் மட்டும் தானே சுவாதிக்கிறோம் ஆக இந்த ஐம்பொறிகளுமே இயங்காமல் நின்று வாசியாக நிற்கும் பொழுது ஒரே கவனமாகுது இந்த ஒரே கவனமாகிற பொழுது கண்ணில் இருக்கக்கூடிய இந்திரிய சக்தி உடனடியாக சுவாச அலைக்கு வருது காதில் இருக்கக்கூடிய இந்திரிய சக்தி சுவாச அலைக்கு வருது விசுத்தி பருவத்தில் உள்ள இந்திரிய சக்தி சுவாச அலைக்கு வருது கட்புலன் சக்தி சுவாச அலைக்கு வருது ஆக எல்லாம் அந்த ஒருநிலைக்கு வந்த உடனே என்ன நடந்துருமுன்னா உச்சிலிருந்து உள்ளங்கால் வர ஒரே சிந்தனை மட்டுந்தான் இருக்கும் அது எல்லாம் சேர்ந்து குண்டனினிக்குள்ளே போயிடும் இந்த குண்டனினிக்குள்ளே போனோன்னா அது மெல்ல எந்திக்க ஆரம்பிக்கும் அந்த குண்டனினி எழுகின்ற ஒரு நேரத்தில் என்ன நடந்துரும்னு சொன்னால் சரியாக குண்டலினி எழுந்து விட்டால் நம்முடைய பெருவரல் பாகத்தில் இருந்து இடுப்பில் இருந்து குண்டலினி மேலே ஏற ஏற அப்படி இந்த சகசிரார பகுதிக்கு வந்து நிற்கும் பொழுது கழுத்துக்கு கீழே இறந்ததுக்கு சமமாக மனிதனுடைய உடல் ஆயிரும் உணர்வற்று போயிரும் என்ன நடக்கிறதுங்கிறது அந்த உடலுக்கு தெரியாது ஈ கடிச்சாலும் தெரியாது எறும்பு கடிச்சாலும் தெரியாது தன்னுடைய மேனியில் என்ன வந்து ஒட்டி இருந்தாலும் தெரியாது ஏன் தெரியாது எல்லா பக்கத்தில் உள்ள தீவேந்திரிய சக்தியும் ஒரு இடத்துக்கு சென்றது கவனம் சென்றது மனம் அதிலேயே சென்றது சக்தி அதிலேயே சென்றது எல்லா பொறிகளும் ஒரே இடத்தில் அடங்கிவிட்டன அப்போ மற்ற இடங்கள் பயனின்றி போய்விட்டது இப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு அமிர்தம் என்னும் ஒரு நிலை நம்முடைய மேல் அன்னத்தில் சுரக்கின்றது அந்த அமிர்தம் என்னும் நிலை சுரந்து நம்முடைய தொண்டையின் உட்பாகத்தில் வந்தவுடன் ஒரு வகையான தன்மையான ஒரு இளம் கசப்பு சுவையை நாம் அடைகின்றோம் அதைத்தான் நமது குதம்பை சித்தர் மாங்காய்பால் தான் உண்டு மலை மேலே இருப்பவர்க்கு தேங்காய்பால் ஏது கடி பூதம்பாய் தேங்காய்பால் ஏது கடி என்னது புளிப்பும் இல்லை கசப்பும் இல்லை உவர்ப்பும் இல்லை விரும்பாத ஒரு சுவை அந்த சுவையை தொண்டையில் உணர்ந்து குண்டலி என்னும் ஆத்மசக்தியை சகதரமாகிய மலையிலே உட்கார்ந்துக்கிட்டு இருக்கவனுக்கு தேங்காயை போன்ற தித்திப்பு நமக்கு தேவையில்லைடா மகாராஜா அப்படிங்கிற வார்த்தையை அற்புதமாக குதம்பை சித்தர் நல்ல சிற்பையாக பாண்டார் புரியுதா இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் ஞானத்தை வைத்து நம்மளை திறக்க வச்சாங்க இப்படியெல்லாம் பற்பல ஞான சுவைகளை நாம் அடைந்து நம்முடைய மனதை இறைமார்க்கத்துக்குள்ளே கொண்டு வந்து இந்த உலக மக்களுக்கு பயனளிப்பதற்காக இருந்த தவம்தான் ஞான தவம் அந்த தவம்தான் நம்மளையெல்லாம் இந்த உலகத்தில் பற்றத்து இருப்பதற்கு காரணமாக இருந்ததாகும் இப்போ பற்றத்து ஏன் இருந்தோம் இந்திரிய சக்தியிலிருந்து குண்டறிணி சக்தியிலிருந்து எல்லா உணர்வுகளும் ஒரு இடத்துல வந்தோன்னா உடல் மரமறுத்தது மாதிரி சில விஷயங்களில் மனசும் மரமரத்து போயிடும் மனசும் செத்துரும் மனம் செத்துவிட்டால் உலகம் ஏது ஒன்றுமே இல்லை நான் இப்படி இருந்து பழகிட்டேன் இனிமே ஒன்றும் இல்லை இனிமே எங்க போய் வச்சு என்ன நடக்க போகுது ஒரு விஷயம் இல்லை ஆசை இல்லை பாசம் இல்லை ஒன்னும் இல்லைன்னு போயிட்டு அன்பை கெடுத்து நல்ல ஆசையை கொன்றவன் அஞ்சி நடப்பானோ ஞான பெண்ணே நடப்பானோ ஞான பெண்ணே துன்பத்தை துவந்து துயரப்பட்டவன் பண்பட்டு வருவானோ ஞான பெண்ணே அந்த பாடலை நீங்கள் சினிமா பாட்டுன்னு நினைக்கக்கூடாது பட்டுக்கோட்டை கல்யாண அவர்கள் மிக அற்புதமான தத்துவத்தை உள்ளே அடக்கி தெளிவாக வச்சுருக்கிறார் புரியுதா அதனால் பகவானுடைய அருளால் எல்லாருடைய மனதையும் இறைவனுடைய தெருவடிக்கு கொண்டு வருவோம் நம்ம உள்ளத்தை தெளிவுபடுத்துவோம் நம்ம மனதுக்குள்ளே ஈசனை கொண்டு வந்து இந்த உலக மக்களெல்லாம் உய்விட்டு வாழ என்னாலும் உணர்ந்திருக்கிறதுக்காக பிரார்த்தனை செய்து அருள் வாக்கை தொடங்குவோம் மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து ஆனந்தம் கொள்வோம் ஆனந்தம் கொள்வோம் ரசிகனை ரசிக்க